வரலாற்று சிறப்புமிக்க தொண்ணூற்றி ஆறு பட்டிகளின் தாய் கிராமமான திண்டுக்கல் மேட்டுப்பட்டியின் முன்னூற்றி முப்பத்தி நான்காம் ஆண்டு பாஸ்கு திருவிழாவின் முக்கிய நிகழ்வுகளின் ஒன்றான மலர்கள் மற்றும் தென்னை கீற்றுகளால் அலங்கரிக்கப்பட்ட தூம்பாவின் இயேசுவின் திரு உடலை இறைமக்களால் தூக்கிக் கொண்டு ஊர்வலமாக செல்லும் காட்சி, ஆயிரக்கணக்கான இறைமக்கள் பங்கேற்பு. வரலாற்று சிறப்புமிக்க திண்டுக்கல் மேட்டுப்பட்டியில் தொண்ணூற்றி ஆறு பட்டிகளின் தாய் கிராமமாக விளங்கக்கூடிய புனித வியாகுல அன்னை ஆலயத்தின் முன்னூற்றி முப்பத்தி நான்காம் ஆண்டு பாஸ்கு திருவிழாவின் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றான தூம்பா ஊர்வலம் சனிக்கிழமை அதிகாலை ஐந்து மணி அளவில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஈஸ்டர் பண்டிகையை கொண்டாடும் விதமாக கடந்த இருபதாம் தேதி மாலை கொடியேற்றத்துடன் பாஸ்கு திருவிழா துவங்கியது. இருபத்தி ஐந்தாம் தேதி பாடுகளின் பாஸ்கு இயேசு பிரான் தனது வாழ்நாளில் பட்ட பாடுகளை தத்ரூபமாக மனிதர்கள் நடித்து காட்டும் காட்சியானது அரங்கேறியது. இறுதியில் இயேசு மகான் இறந்தவுடன் மலர்கள் மற்றும் தென்னங்கீற்றுகளால் அலங்கரிக்கப்பட்ட தூம்பாவில் இயேசு திருவுடலை வைத்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இறைமக்கள் கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி ஆலயத்தின் நான்கு வீதிகள் வழியாக ஊர்வலமாக தூக்கிச் சென்று இறுதி அடக்கம் செய்யும் நிகழ்வு அனைவரையும் கண்கலங்கச் செய்தது. இதனைத் தொடர்ந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழும் நிகழ்வும் பதினோரு தேர்களில் உயிர்த்தாண்டவர் நகர் முழுவதும் வலம் வரும் நிகழ்வானது வெகு விமர்சையாக நடைபெறவுள்ளது. தற்போது தூம்பா ஊர்வலத்தில் திண்டுக்கல் மட்டுமின்றி பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான இறைமக்கள் பங்கேற்றனர்.